ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பஜ்ஜி போட போகிறோம். ஆனியனும் பஜ்ஜியோ உருளைக்கிழங்கு பஜ்ஜியோ. பஜ்ஜி மாவு பாக்கெட்டில் தான் போட போகிறேன். தனியாலாம் நான் செய்யலை. நம்ம ஆச்சி பஜ்ஜி மாவு தான் நான் எப்பொழுதும் யூஸ் பண்ணுவேன். அதை யூஸ் பண்ணிக்கிறேன். நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம், கடாயை வச்சுக்கிறோம். அது கடாயை வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போது எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. சின்ன கடாயாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. பெரிய சட்டி வச்சிங்கன்னா தான் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால் சின்ன சட்டி நான் வச்சுருக்கேன். இப்போ மாவு பிணைஞ்சிக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கிட்டாச்சு. நான் கெட்டியாக பிணைஞ்சிருக்கேன். அப்போ தான் நல்லா ஆனியன்லேயும் பொட்டேட்டோலேயும் ஒட்டி நல்லா நம்மளுக்கு நல்லா போண்டா மாதிரி வரும். பஜ்ஜி பார்க்கும்போதும் நல்லா நம்ம கடையில் போடுற மாதிரியே நம்மளும் வீட்லேயும் போடலாம். தனித்தனியாக நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சோண்டு மாவு போட்டு டெஸ்ட் பண்ணேன். காஞ்சோன்னே உங்களுக்கு தெரியும், பொரிஞ்சு வந்ததுன்னா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். நான் ஒரு வெங்காய பஜ்ஜி மட்டும் நாலு பஜ்ஜி தான் போடுவேன் எப்பொழுதுமே. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெயும் சேவ் ஆகும், பஜ்ஜியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். அதுக்காண்டி தான் தனித்தனியாக போட்டேன். நாலு நாளாக நான் எப்பொழுதும் போடுவேன். அதே மாதிரி தான் இந்த தடவையும் போட்டேன். உங்களுக்கு தேவையான சைஸில் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் அதை மாதிரி பண்ணிக்கலாம். சரி, தூளான வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து போண்டா மாதிரி சின்னதாக சின்ன போண்டா மாதிரி போட்டேன், வெங்காய போண்டாவாக. ஏன்னா அது ஒரு பஜ்ஜியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஏன்னா நம்ம பசங்களாம் டிஃப்ரெண்ட்டாக தானே இப்போல்லாம் கேட்குறாங்க, அதனால். அடுத்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி. உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்துடும். அதோட நம்ம நிறையாவும் போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று மேக்ஸிமம் ஒட்டாது. ஸோ அதனால் நான் இப்போ நறுக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரே இதுவாகவே போட்டுட்டேன். ரெண்டு தடவைலாம் போடலை, ஒரே டைம்லேயே போட்டுட்டேன். அப்புறம் நான் இன்னொன்று இன்னைக்கு செஞ்சேன் புதுசாக. என்ன தெரியுங்களா? உருளைக்கிழங்கு தோலில் பஜ்ஜி போட்டேன். உண்மையாங்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோல் மட்டும் நல்ல தோலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. சாப்பிடவும் சாஸ் வச்சு சுட்டு சாப்பிட்டோம் நாங்கள் இதை மட்டும், ஏன்னா சிப்ஸ் மாதிரி இருந்தனால. உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் சூடாக சாப்பிட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக ஆனியன் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஆனியன் பஜ்ஜி நான் மேலே வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு பஜ்ஜி கீழே வச்சுருக்கேன். ஸோ அடுத்து வந்து ஆனியன் பக்கோடா செஞ்சோம்ல, அதை தனியாக இன்னொரு பிளேட்டில் வச்சேன். ஸோ சின்ன பக்கோடா தான், ஆனால் நல்லா தான் இருந்தது. இதுவுமே சாஸ் தொட்டு தான் சாப்பிட்டோம். அதுக்கு மட்டும் ஆனியன் பஜ்ஜிக்கும் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கும் மட்டும் கார சட்னி வச்சு சாப்பிட்டோம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.